ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா சுனில், நாகலட்சுமி, பரிமளா தேவி. வாழ்த்துக்கள். இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாருங்க. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. சரியான பதில் சொல்ற ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ரிலீஸ் ஆகும். Thank you friends. ஏய் நாகலட்சுமி, எங்கடி இருக்க அந்த பால் பாண்டி? என் ஆட்டுக்குட்டியை திருடிட்டு போயிட்டு நிம்மதியா இருந்துருவானா? எங்கடி இருக்கான் சொல்லுடி. லதாக்கா, லதாக்கா, அவன் வீட்ல தான்க்கா இருக்கான். நான் தான் பார்த்தேனே, ஆட்டுக்குட்டியை வேக வேகமா எடுத்துட்டு போனாக்கா. நிஜமா தானடி நாகலட்சுமி, உன் பேச்சு கேட்டு தாண்டி வரேன். அட ஆமாக்கா, நெசமா தான் சொல்றேன். சரி சரி, இன்னைக்கு இருக்கு அவனுக்கு.
யோ மாமோய், உங்க அக்கா பாரு விளக்கு மாத்த தூக்கிட்டு அவனை அடிக்க போகுது. நம்ம தான் ஆட்டை திருடி கொடுத்தோம் தெரிஞ்சதுன்னா அம்புட்டு தான் போய் சொல்லு அதாவது.
ஏ மொட்டச்சி, நான் என்னதையும் பண்றது? அக்கா வேற விளக்கமாத்த தூக்கிருச்சு. இரு பேசி பாக்குறேன். எக்கா எக்கா, ஏன்க்கா இவ்வளவு கோவப்படுற? நில்லுக்கா, நான் பேசி வாங்கிட்டு வரேன்க்கா, நீ உள்ள போக்கா.
டேய் செல்லாண்டி, உனக்கு இந்த ஊரை பத்தி தெரியாதுடா. திருட்டு பயலுக, களவாணி பயலுக. நாலு பேர் விளக்கு மாத்துல அடிச்சாதான் இனிமே திருட மாட்டானுங்க. வா நாகலட்சுமி, நம்ம போவோம்.
ஐயோ, இந்த குண்டச்சி வேற விட மாட்டா போலயே. என்ன நடக்க போதோ? போச்சு போச்சு, மாமா மாட்ட போகுது.
ஆமாக்கா, விளக்கு மாத்துல அடிச்சாதான் அவனுக்குலாம் புத்தி வரும். வாக்கா போவோம்.
என்ன லதாக்கா, நாகலட்சுமி அக்கா, என்ன இங்க விளக்கு மாத்தோட நின்னுட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு? கூட்டம் சேர்ந்துருச்சா? எல்லாம் ஒண்ணு கூடிடுவாளுகளே.
பரிமளா, எங்க வீட்டு ஆட்டுக்குட்டிய அந்த பால் பாண்டி வட்டி கூடுவான்ல, அவன் திருடிட்டு போயிட்டான்டி.
என்னக்கா சொல்றீங்க? அந்த பையன் களவாடிட்டு போயிட்டானா? அட திருட்டு பயலே, அம்புட்டு வட்டிக்கு பணத்தை தான் குடுக்குறான்னு பார்த்தா இப்ப திருட்டு வேலை வேற பாக்குறானா?
ஆமா பரிமளா, அதான் அக்கா விளக்கு மாத்த தூக்கிட்டு நாலு சாத்து சாத்த போகுது, அப்பதான் அடங்குவானுங்க.
ஆமா லதாக்கா, இவனுங்கள மாதிரி ஆள சும்மாவே விடக்கூடாது. வாங்க போவோம், என்னன்னு கேட்டு வருவோம்.
ஐயோ மாட்ட போறோம். அக்கா உடுக்கா, உடுங்கக்கா.
நீ சும்மா இரு செல்லாண்டி, நாங்க பாத்துக்கிறோம். வாக்கா போவோம். வாங்க நாகலட்சுமி அக்கா. மாமோய், மூணு பேர் ஒண்ணு கூடி போறாளுங்க மாமோய், தடுத்து நிறுத்து மாமோய்.
என்னடி மொட்டச்சி செய்யறது? என் அக்கா ஒருத்தியா இருந்தா கூட பேசி சமாளிச்சிடலாம். அவங்க கூட்டாளியும் சேர்ந்துட்டாளுங்க, இந்த நாகலட்சுமி அக்காவும் பரிமளா அக்காவும். என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
வேக வேகமா போறாளுங்க மாமோய், போய் நிறுத்து மாமோய். அங்க போய் என்ன நடக்குதுன்னு கேளு. போ போ ஓடு.
சரி போறேன், நீ மொட்டச்சி இரு.
இன்னைக்கு செத்த அந்த பால் பாண்டி உண்டுல நாக்குறேன் பாரு. இந்த லதா கிட்டே வேலையை காட்டுறானா மவனை, இருடா வரேன். டேய் பால் பாண்டி, டேய் பால் பாண்டி, வெளிய வாடா பால் பாண்டி.
என்னங்கம்மா கூட்டமா வந்து காலையில கத்திட்டு இருக்கீங்க? விளக்கமாறு கையுமா இருக்கீங்க? விளக்கமாறு எதுவும் விக்கிறீங்களா?
எங்களை பார்த்தா என்ன விளக்கமாறு விக்கிற அந்த மாதிரி இருக்கா? எங்க என்னோட ஆடு?
என்ன ஆடு கீடு ஒண்ணும் புரியலையேம்மா.
யோ பால் பாண்டி, நீ 10 வட்டிக்கு 20 வட்டிக்கு விட்டுறன்னு கேள்விப்பட்டோம். அதெல்லாம் சரி, ஆட்டை வேற திருட ஆரம்பிச்சிட்டியா?
ஏ பரிமளா, தேவையில்லாத பேசாதம்மா. நான்லாம் யாராட்டையும் திருடல.
நீ ஆட்டை திருடினதை நான் தான் பார்த்தேனே. நீ தானே லதாக்கா வீட்டு ஆட்டை திருடிட்டு வந்த?
நாகலட்சுமி, அந்த கதையே வேற, உனக்கு எதுவும் தெரியாது, நீ இதுல தலையிடாத.
ஏ பால் பாண்டி, என்கிட்ட பேசுடா. என்ன எங்க வீட்டு ஆட்டுக்குட்டியை திருடிட்டு வந்துட்டியாமே? நாகலட்சுமி தான் கண்ணால பாத்துருக்காளே, அப்புறம் என்ன திருடலன்னு? இப்ப தரப்போறியா இல்ல விளக்கு மாத்திலே சாத்தவா?
அக்கா லதாக்கா, தேவையில்லாம பேசாதக்கா. என்ன எதுக்கு நீ விளக்கு மாத்திரை சாத்தணும்? உனக்கு இந்த விஷயமே தெரியாது.
என்னடா விஷயம்? எதா இருந்தாலும் சொல்லு. ஆட்டுக்குட்டியை திருடிட்டு வர.
ஆட்டுக்குட்டியும் இல்ல கீட்டுக்குட்டியும் இல்ல, போங்கம்மா இல்ல முதல்ல.
என்ன தைரியம் பாத்தியாக்கா? திருடுறதையும் திருடிட்டு என்ன நக்கலா பேசுறான் பாரு. எல்லாம் நாலு காசு இருக்குங்கிற தைரியம் தான்.
ஐயோ அக்கா வந்துருச்சு. அக்கா அக்கா சொன்னா கேளுக்கா, வாக்கா போவோம்.
செல்லண்டி, இவன் தானே நம்ம வீட்டு ஆட்டுக்குட்டியை திருடி இருக்கான்.
செல்லாண்டி பாத்துக்க, உங்க அக்கா ரொம்ப பேசுறாங்க, ஒழுங்கா கூட்டிட்டு போயிரு, அப்புறம் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதா இருக்கும்.
அக்கா அக்கா சொன்னா கேளுக்கா, வேணாக்கா.
ஏய், இந்த திருட்டு பயலுக்கு எதுக்கு நம்ம விட்டு கொடுக்கணும்? நாலு சாத்து சாத்துறேன்.
லதாக்கா, ஏதோ பொறுமையா பேசிட்டு இருக்கேன், தேவையில்லாம என் வீட்டுல வந்து கத்திட்டு இருந்தேன்னா அப்புறம் நாரி முடு நாரி.
பண்றதை பண்ணிட்டு எவ்வளவு தைரியமா பேசுறான் பாருங்க.
அக்கா அக்கா சொன்னா கேளுக்கா. பரிமளாக்கா, நாகலட்சுமி அக்கா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ விடுறா செல்லாண்டி, நீ கம்முனு இரு, நான் பேசிக்கிறேன். எங்க என் ஆடு? கூட்டிட்டு வாயா.
ஆடும் இல்ல கீடும் இல்ல, போமா.
எக்கா எக்கா, உங்க வீட்டு ஆட்டுக்குட்டி தாங்க கத்துது. ஆமாண்டி. யோ, ஆட்டுக்குட்டி இல்லன்னா போய் எடுத்துட்டு வாயா. இவனுக்குலாம் இப்படி சொன்னா சரிப்பட்டு வராது, விளக்க மாத்திலே போடுறேன் இரு.
லதாக்கா லதாக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கா, நான் சொல்றதை கேளுக்கா, தேவையில்லாம வம்புழுக்காதக்கா.
என்ன சொல்லுடா, என்னடா விஷயம்?
உன் தம்பி தான்க்கா என்கிட்ட ஆட்டை கொடுத்தான்.
என்னடா செல்லாண்டி சொல்றான் இவன்? நீ ஆட்டை கொடுத்தேங்கறான்.
அக்கா அது வந்து
நான் சொல்றேன் லதாக்கா, உன் தம்பி செல்லாண்டி என்கிட்ட 10,000 ரூபாய் 10 வட்டிக்கு வாங்கியிருந்தான்.
என்னது, செல்லாண்டி 10 வாட்டிக்கு வாங்கியிருந்தானா? என்னடா சொல்றான் செல்லாண்டி இவன்?
ஆமா, உன் மகன் இசை வயசுக்கு வரப்ப 10 ரூபாய்க்கு 10 வட்டிக்கு வாங்கினான். எதுக்குன்னு கேட்டா உன் மவளுக்கு சீரு செய்யணும்னு. அதுக்கு வட்டியும் தரல அசலும் தரல, அதுக்கு பதிலாக தான் இந்த ஆட்டுக்குட்டியை கொடுத்தான்.
டேய் செல்லாண்டி, என்னடா இது?
அக்கா அக்கா கையில காசு இல்லக்கா. இசை பிள்ளை வேற பெரிய மனுஷி ஆயிட்டா, அவளுக்கு ஏதாவது செயின் இல்ல தாய் மாமா சீரா, அதான்க்கா.
அடச்சீ, வாய மூடுறா. அதுக்குன்னு 10 வாட்டிக்கு வாங்கி செய்யணும்னு எந்த அவசியமும் இல்ல. நான் உன்கிட்ட கேட்டேனாடா?
இல்லக்கா, தாய் மாமனா ஏதாவது செஞ்சுதானே ஆகணும்.
இந்த விஷயம் மட்டும் உன் மாமனுக்கு தெரிஞ்சிட்டு உன்னை வீட்டோட துரத்திடுவாரு. அறிவு இல்ல உனக்கு? எதுக்குடா இந்த மாதிரி காரியம் செஞ்ச? அதை என்கிட்ட சொல்ல வேண்டியதானடா? அது இல்லாம திருட்டுத்தனமா ஆட்டுக்குட்டி எடுத்து கொடுத்துருக்க. அந்த ஆட்டுக்குட்டி மேல இசை உயிரே வச்சிருக்கா. இப்ப வீட்டுக்கு போனா ஆட்டுக்குட்டி கேப்பா, நான் என்னடா செய்வேன்?
அக்கா அக்கா நான் எப்படியாவது கடன் அடைச்சு ஆட்டுக்குட்டியை வாங்கி கொடுத்துறேன்க்கா.
பால்பாண்டி, அவன் எப்படியாவது கடன் அடைச்சிருவான். இப்ப ஆட்டுக்குட்டிய குடு.
அதெல்லாம் தர முடியாதுக்கா, கையில காசை கொடுக்க சொல்லுங்க, ஆட்டுக்குட்டியை தரேன்.
டேய் செல்லாண்டி, எனக்கு என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. 2 நாள் தான் உனக்கு டைம். அதுக்குள்ள என் ஆட்டுக்குட்டி வந்தாகணும். அதுக்குள்ள இவன் காசை அடைக்கணும். நீ உன் பொண்டாட்டிக்கு என்ன வேலைக்கு போவீங்களோ ஏது வேலைக்கு போவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. 10,000 அடைச்சிட்டு என் ஆட்டுக்குட்டியோட வீட்டுக்கு வா, இல்ல வீட்டோட துரத்திடுவேன். பால்பாண்டி, அவன் 2 நாள்ல காசு கொடுப்பான். அது வரைக்கும் என் ஆட்டுக்குட்டி பத்திரமா இருக்கணும், சரியா?
காசு வந்துட்டா எனக்கு எதுக்கு ஆட்டுக்குட்டி? அதெல்லாம் இருக்கு இருக்கும்.
சீ, உன்னெல்லாம் தம்பின்னு சொல்லிக்க வெக்கமா இருக்கு. போடா முதல்ல. 2 நாள் ஆட்டுக்குட்டி வரல உன் மானத்தை வாங்கிடுவேன்.
செல்லாண்டி, தேவையில்லாம உனக்கு காசு கொடுத்து நான் மாட்ட வேண்டியதா இருக்கு. 2 நாள் பணத்தை கொடுத்துட்டு ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு போ.
ஐயோ, 2 நாள்ல எப்படி பணத்தை ரெடி பண்றது? ஐயோ, ஏதாவது பண்ணிதான் ஆகணுமே. இல்லைன்னா அக்கா வீட்டை விட்டு துரத்திடும் நம்மள.
தமிழே, தமிழே. என்ன ஆத்தா, சொல்லாத்தா. கிளம்பிட்டியா வேலைக்கு? ஆ, கிளம்பிட்டேன் ஆத்தா. சரி வா, சாப்பிட்டு போ. இல்ல ஆத்தா, பண்ணையார் வீட்ல நிறைய வேலை இருக்கு, அங்கேயே நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மாடி தமிழ்ச்செல்வி.
சொல்லுங்க ஐயா.
என்னம்மா, வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கா, சிரமமா இருக்கா? சிரமமா இருந்தா போகாதம்மா.
அட ஏங்க, நேத்து கையில சுடுதண்ணி பட்டுட்டு வந்துட்டேன்.
என்னடி சொல்ற? என்ன தமிழே, சுடுதண்ணி பட்டுருச்சா?
ஆமா ஐயா, தெரியாம பட்டுருச்சு.
ஏமா தமிழ்ச்செல்வி, பார்த்து செய்யக்கூடாதம்மா? கஷ்டமா இருந்தா நீ ஒண்ணும் போக வேணாமா. ஐயா வேற வேலை இருந்தா பார்த்து வைக்கிறேன், வேற ஆளை வச்சுக்கிறேம்மா.
ஐயோ, அவரை பார்க்க போனோம்னா இது ஒரு வழிதான். ஐயோ, போயே ஆகணும். இல்ல ஐயா, அதான் சரியா போயிடு. லைட்டா தான் பட்டுச்சு, இப்ப சரியா போயிடுச்சு, மறந்து போட்டேன்.
ரொம்ப சிரமப்பட்டு வேலை பார்க்காத தாயே, சரியா?
சரியா அம்மா, நான் வாரேன். ஏண்டி, ஒரு வாய் சாப்பிட்டு போயேண்டி. பசிக்கலம்மா, அங்க நிறைய வேலை இருக்கு, நான் அங்க போய் பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிறேன். சரி சரி, நேத்து மல்லிகைப்பூ கட்டி வச்சேன், எடுத்து வச்சிட்டு போங்க, பானைக்குள்ள இருக்கு. அதெல்லாம் வேணாம் அத்தா, நான் வாரேன். மல்லிகைப்பூவா? அவருக்கு மல்லிகைப்பூ வச்சா ரொம்ப பிடிக்குமே, பேசாம வச்சுட்டு போவோம். அவருக்கு ஏதாவது ஞாபகம் வருதான்னு பாப்போம். அத்தா, பூ எங்க அத்தா? குடுங்க அத்தா. என்னடி, இப்பதான் வேணாம்னு சொல்லிட்டு போனா இப்ப எதுக்கு கேக்குற? இப்ப தர போறியா இல்லையா அத்தா? சரி சரி, அங்க மாடத்து மேலதான் வச்சிருக்கேன், எடுத்து வச்சிட்டு போ. சரி அத்தா, நான் வாரேன். வரேன்யா. தமிழ் செல்வி, வந்துட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிடுமா. இல்லம்மா, வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிறேன். வீட்ல ஆத்தா ஐயெல்லாம் நல்லா இருக்காளா தமிழ் செல்வி? ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. சரி தமிழ்ச்செல்வி, கொஞ்சம் பாத்திரம் இருக்கு, அதை கழுவிட்டு, பாண்டி டீ கேட்டான், தலை வலிக்குதுன்னா கொஞ்சம் நல்லா டீ போட்டு கொடுத்துருமா. நான் அந்த கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா. தமிழ்ச்செல்வி, அவனுக்கு டீல கொஞ்சம் ஜீனி தூக்கலா போடு, அப்பதான் அவனுக்கு பிடிக்கும், சரியா? அதான் எனக்கு தெரியுமே. என்னம்மா சொல்ற? ஆ சரிங்கம்மா, நான் போட்டு கொடுத்துறேன், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. சரி தமிழ்ச்செல்வி, டீ போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஏதாவது சமைச்சு வச்சிரு, நான் வந்துடுறேன். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற? மச்சான் தானே வருவாரு வருவாரு. வாங்க மேடம், டீ குடிக்கிறீங்களா? என்ன பாட்டுலாம் பயங்கரமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. இல்ல மேடம், சும்மா தான் பாடுனேன். கொஞ்சம் அடக்கி வாசி, சரியா? எனக்கு ஒரு கப் டீ போடு. ஆ சரிங்க மேடம், நான் போடுறேன்.
என்ன ஒரு நல்ல ஸ்மெல் வருது. இந்த ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே. இது எங்கேயோ ஞாபகம் வருது. யாரு யாரு?
நான் தான்.
தமிழ்செல்வி, நீ தானா? வா வா வா.
ஆமாங்க, உங்க அம்மா டீ போட்டு கொடுக்க சொன்னாங்க, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா தமிழ்செல்வி, ரொம்ப தலைவலி, குடு. ஆ, செம்ம டேஸ்டா இருக்கே டீ, ரொம்ப நல்லா இருக்கு.
தலைவலிக்கு நல்லா கேக்கும், குடிங்க.
ஆமா, அது என்னது தலையில வச்சிருக்க? ரொம்ப வாசனையா இருக்கு. இந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது மல்லிப்பூங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அதான் வச்சுட்டு வந்தேன். இதுவாயா? இது மல்லிப்பூ, பொம்பளைங்களாம் வைக்கிற பூ, நல்ல வாசனையா இருக்கும்.
இந்த வாசனை நுகர்ந்தா எனக்கு ஏதோ ஒரு ஞாபகம்லாம் வர மாதிரி இருக்கு. என்னன்னு சொல்ல தெரியல, ஆனா ரொம்ப பிடிச்சிருக்கு.
கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வந்துருங்க.
நீ தான் கிச்சன்ல பாடிட்டு இருந்தியா? ஏதோ பாட்டு சவுண்ட் கேட்டுச்சே.
அது நான் சும்மா பாடிட்டு இருந்தேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு தமிழ் செல்வி. எனக்கா ஒரு பாட்டு பாடு.
இல்ல, அதெல்லாம் வேணாம்.
எனக்கா ஒரு பாட்டு பாடு தமிழ் செல்வி.
இல்ல, எனக்கு கூச்சமா இருக்கு, அதெல்லாம் வேணாம்.
அட பாடு தமிழ் செல்வி.
ஒரு நாளும் உனை மறவாத பிரியாத வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும், இமையோடு போலே விலகாத வரம் வேண்டும், என்னையாளும் எஜமானே, என்னையாளும் எஜமானே.
உண்மையிலே சூப்பரா பாடுற தமிழ் செல்வி. உன் பாட்டு, நீ போடுற டீ, உன்னை பார்த்தாவே ஏதேதோ ஞாபகம் வருது. என்னன்னு சொல்ல தெரியல, ஆனா எனக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணிக்கிட்டே இருக்கு தமிழ் செல்வி.
அதுதாங்க காதல். உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியல. நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோம், நீங்க என் மேல உசுரே வச்சிருந்தீங்கங்க.
தமிழ்ச்செல்வி, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா? எனக்கு ஏதாவது ஞாபகப்படுத்தே. உனக்கு ஏதாவது என்னை பத்தி தெரியுமா?
அது வந்து
தமிழ்செல்வி.
மேடம் சொல்லுங்க மேடம்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
டீ கொடுக்க வந்தேன்.
குடுத்துட்டேல, வெளிய போ.
ஆ சரிங்க மேடம்.
ஜோதி, எனக்கு என்னமோ தமிழ் செல்வியை பார்த்தா ஏதேதோ ஞாபகம் வருது, என்னன்னு தான் சொல்ல தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, அவ நம்ம வீட்டு வேலைக்காரி தான். நீங்க டீ குடிங்க, நான் வாரேன். ஏ தமிழ்செல்வி, இந்த வரேன்டி இரு. ஏய் தமிழ்செல்வி நில்லுடி.
சொல்லுங்க மேடம், ஏதாவது வேணுமா?
உனக்கு வெக்கம், மான, சூடு, சொரணை ஏதாவது இருக்கா?
என்னாச்சு மேடம்? ஏன் மேடம் இப்படிலாம் பேசுறீங்க?
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அடுத்த வீட்டு புருஷனை ஏன்டி இப்படி அமுக்க பாக்குற?
மேடம், ஏன் மேடம் இப்படிலாம் பேசுறீங்க? என்னாச்சு மேடம்?
ஓஹோ, உனக்கு எதுவுமே தெரியாதா? மாமா பெட்ரூம்குள்ள டீ கொடுக்க போறேன்ட்டு மாமாக்கு பாட்டு பாடி மயக்கி அவரை உன் வலையில விரி வைக்கலாம்னு பார்த்ததானே?
மேடம் இல்ல மேடம், அவர் தான் ஒரு பாட்டு பாட சொன்னாரு.
அவர் ஒரு பாட்டு பாட சொன்னா நீ பாடிடுவியா? அவர் சாக சொன்னா நீ செத்துருவியா?
மேடம் இப்படிலாம் பேசாதீங்க மேடம், நான் எதுவும் பண்ணல.
இங்க பாரு, அவர் நீ நினைக்கிற மாதிரி உன்னை காதலிச்ச பாண்டி கிடையாது. அவர் என்னோட மாமா பாண்டி, சரியா? எனக்கு தான் அவர் புருஷன். நீ தேவையில்லாம மல்லிப்பூ வச்சுட்டு வந்து மயக்கிறது, டீ போட்டு வளைக்கிறது, பாட்டு பாடி அவரை மயக்கி உன் வலையில விரிய வைக்கலாம்னு நினைக்காத.
மேடம் அப்படிலாம் இல்ல மேடம்.
நீயோ பிச்சைக்காரி, ஆ? இந்த பணக்கார வீட்டுக்கு மருமக ஆகணும்னு ஆசைப்படுறேல, தூ, வெக்கமா இல்ல?
மேடம் அப்படிலாம் இல்ல மேடம், தயவு செஞ்சு எங்களை தப்பா பேசாதீங்க. எங்கள்கிட்ட காசு பணம் இல்லதான், ஆனா மரியாதையும் பண்பும் எங்ககிட்ட நிறையவே இருக்கு.
அடச்சி வாய மூடுறி, முதல்ல அந்த பூவை கழற்றி.
மேடம் எதுக்கு மேடம்?
முதல்ல மல்லிப்பூ கழற்றி.
இந்தாங்க மேடம்.
இந்த பூவை வச்சுதான் மயக்கலான்னு பார்த்தேன். இனிமே நீ வாழ்க்கையில மல்லிப்பூவே வைக்க கூடாதுடி.
மேடம் மேடம் பூவை மிதிக்காதீங்க மேடம், பூ கடவுள் மாதிரி மிதிக்காதீங்க மேடம்.
ஏய், இந்த மல்லிப்பூ வாசனையில எங்க மாமா மயங்கிதான் நினைச்சு தானே வச்சுட்டு வந்த. இனிமே நீ பூவே வைக்க கூடாது, இதான் உனக்கு தண்டனை. போய் வேலை செய்யற வேலையை மட்டும் பார், போ.
தமிழ் செல்வி, தமிழ் செல்வி.
வாங்க சுனிலண்ணா.
என்னம்மா ஜோதி இவ்ளோ கொடுமைப்படுத்துறா உன்ன? நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த கடவுளுக்கே அடுக்காது.
என்ன பண்றது சுனிலண்ணா, எல்லாம் அவருக்காக பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அதுக்குன்னு இவ்ளோ கேவலமா நடந்துக்கிறா. நான் இன்னைக்கே போய் பாண்டிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போறேன்.
இல்லண்ணா, இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க. அவர் இன்னும் கொஞ்சம் குணமாகணும். அவருக்கா தானா வரணும், தெளிவு வரணும் டாக்டர் சொல்லிட்டாரு. நம்ம ஓவரா சொன்னோம்னா அவருக்கு திரும்ப ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. வேணாண்ணா, நான் அவருக்காக பொறுத்துக்கிறேன்.
இது மட்டும் பாண்டிக்கு தெரிஞ்சது ஜோதிய சும்மாவே விட மாட்டான். அந்த கடவுள் கண்ணை திறந்து சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அவருக்காக இதுக்கும் மேலேயும் நான் தாங்கிக்குவேனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ் செல்வி பாண்டிக்காக என்ன பாட்டு பாடினால் எந்த படத்துல இருந்து? தமிழ் செல்வி பாண்டிக்காக என்ன பாடல் பாடினால் அதோட படம் பேர் என்ன? சரியான பதில் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான பதில் சொல்ற ஃபர்ஸ்ட் 3 பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கேரக்டருக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். Thank you friends. பார்த்துட்டு இருக்க எல்லா நண்பர்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை.